வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் நெய் காய்ச்சறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா உருகி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது நல்லா உருகிட்டே வருங்க. இது நல்லா உருகுனதுக்கு பின்னாடி இந்த நுரையெல்லாம் அப்படியே தான் வந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு நுரை வந்துகிட்டே தான் இருக்கும். இது இப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே காய்ச்சிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டே வருது பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாற மாற நமக்கு வாசனையும் மாறிட்டே வரும். அப்படியே நல்லா நெய் மணம் நல்லா மணம் அடிக்கும். அதுக்கப்புறமா நல்லா கலர் மாறினதுக்கு பின்னாடி நம்ம வந்து இதில் முருங்கை இலை சேர்த்த போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா மாறிடுச்சு கலரு. இப்போ நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ இந்த முருங்கை இலையை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடணும். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து நம்ம இதை வந்து கசடு இல்லாமல் வடிகட்டி வச்சிடணும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த முருங்கை இலை சேர்த்துட்டு நீங்கள் நெய் காய்ச்சி பாருங்கள், நல்லா வாசமாக கம கமன்னு நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் முருங்கை இலை சேர்த்துட்டு நெய் காய்ச்சி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.